Superstar Rajini யின் டூ பாயிண்ட் ஓ வசூலை முந்திய Superstar Rajini யின் கூலி திரைப்படம். அதாவது தலைவர் தான் record maker and record breaker. Sun T V வந்து இப்போ அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, முதல் நான்கு நாட்களில் கூலி திரைப்படம் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவலை. முதல் நான்கு நாட்கள்லேயே நானூற்றி நாலு கோடி வந்து கூலி திரைப்படம் கலெக்ட் பண்ணியிருக்கு. இதற்கு முன்னதாக தமிழ் சினிமாவில் எந்த படமும் அந்த அளவுக்கு வசூல் பண்ணலை. இதற்கு முன்னதாக சூப்பர் ஸ்டாருடைய டூ பாயிண்ட் ஓ திரைப்படம் நான்கு நாட்களில் நானூறு கோடி வசூல் பண்ணியிருந்தது. இப்போது நானூற்றி நாலு கோடி வசூல் பண்ணி சூப்பர் ஸ்டாருடைய படமே சூப்பர் ஸ்டாருடைய படத்தை பீட் பண்ணியிருக்கு. சும்மாலாம் சொல்லலை Superstar வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் எம்பரர் அப்படின்னு. பாக்ஸ் ஆஃபீஸ் எம்பரர் அப்படிங்கிறத ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவர் வந்து நிரூபிச்சிட்டே தான் இருக்கார். கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக Superstar வந்து வசூல்லையும் சரி, படத்தோட வெற்றிலையும் சரி ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. தமிழ் சினிமாவில் இதுவரையும் எந்த நடிகரும், தமிழ் சினிமாவில் அப்படின்னு சொல்ல முடியாது, உலக சினிமாவில் எடுத்துக்கிட்டோம்னா கூட தலைவரோட வயசுக்கு எந்த நடிகரும் ஹீரோவாக நடித்து இவ்வளோ வசூல் ஈட்டுறாங்க அப்படிங்கிறது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். அதை சாத்தியப்படுத்தி காட்டியவர் Superstar Rajinikanth அவர்கள்.